வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை நல்ல தலைவன். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மூர்த்தியை கண்டாலே இளங்கோவுக்கு பிடிக்காது, பிடிக்கவே பிடிக்காது. அவ்வளவு வெறுப்பு. ஏனென்றால் மூர்த்தியை இளங்கோ எதிரியாகவே நினைத்தான். இருவரும் ஒரே வகுப்பில்தான் படித்து வந்தார்கள். கால்பந்தாட்டத்தில் இருவரும் கெட்டிக்காரர்கள். யார் நன்றாக ஆடுகின்றார்கள் என்று பிரித்து கூற முடியாத அளவுக்கு சிறப்பாக ஆடும் ஆட்டக்காரர்கள். இளங்கோ அந்த மாவட்டம் முழுவதிலும் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 11 ஆட்டக்காரர்களில் ஒருவனாக இருந்தான். அவன் மாவட்ட விளையாட்டு வீரன் என்பதால் பள்ளியில் அவனை பாராட்டி பேசினார்கள், பரிசும் கொடுத்தார்கள். இருந்தாலும் இளங்கோவுக்கு மனதில் நிம்மதியில்லை. அந்த பள்ளிக்கூட கால்பந்தாட்ட குழுவிற்கு மூர்த்தியே குழு தலைவனாக நியமிக்கப்பட்டிருந்தான். குழு தலைவன் பதவி தனக்கு கிடைக்கவில்லையே என்பதுதான் இளங்கோவின் மனக்குறை. எப்படியாவது மூர்த்திக்கு கெட்ட பெயர் வாங்கி தந்து அவனிடமிருந்து குழு தலைவன் பதவியை தான் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று மனதுக்குள்ளே திட்டம் போட்டுக் கொண்டிருந்தான். ஆனால் அதை யாரிடமும் சொல்லாமல் ரகசியமாகவே வைத்திருந்தான். அதற்காக மறைமுகமாக ஒரு சில காரியங்களை செய்தான். கால்பந்தாட்ட குழுவில் உள்ள ஆட்டக்காரர்கள் அனைவரையும் முதலில் தன் பக்கம் இழுத்துக் கொள்ள வேண்டும் என்பது முதல் திட்டம். பிறகு அவர்களை வைத்தே உடற்கல்வி ஆசிரியரிடம் கூறி தன்னை குழு தலைவனாக ஆக்க செய்ய வேண்டும். அதற்குள் மூர்த்திக்கு கெட்ட பெயர் வாங்கி தந்துவிட வேண்டும். இந்த திட்டத்தை மனதில் வைத்துக்கொண்டு இளங்கோ எல்லோரிடமும் பழக ஆரம்பித்தான். இளங்கோ தலைக்கணம் உள்ளவன், கர்வம் பிடித்தவன் என்பது எல்லோருக்கும் தெரியும். இருந்தாலும் அவன் பழக ஆரம்பித்தவுடன் எல்லோரும் இவன் பின்னே சுற்ற ஆரம்பித்தார்கள். அவர்களுக்கு அவ்வப்போது ஓட்டலில் டிஃபன் வாங்கி கொடுத்தும் வந்தான். இளங்கோவைப் போல கெட்டிக்காரன் கால்பந்தாட்டத்தில் யாரும் இல்லை என்று அவர்கள் பேசிக்கொள்ளும்படி செய்துவிட்டான். அது மட்டுமல்ல, மூர்த்தியை பற்றி அடிக்கடி குறை சொல்வான். அவனுக்கு ஒன்றும் தெரியாது என்பான். குருட்டு பூனை விட்டத்தில் தாவி நின்றது போல குருட்டு அதிர்ஷ்டத்தால் அவனுக்கு குழு தலைவன் பதவி கிடைத்து விட்டதென்று இளங்கோ சொல்லியதை எல்லோரும் நம்பினார்கள். வேறு வழி, அவன் வாங்கி தரும் தின்பண்டங்களுக்காக அல்லவோ அவர்களும் கூடவே திரிந்தார்கள். வகுப்புகளுக்கு இடையே வருடந்தோறும் விளையாட்டுகள் நடக்கும். வழக்கம் போல அந்த வருடமும் கால்பந்தாட்டத்தில் போட்டியை நடத்த ஆரம்பித்தார் உடற்கல்வி ஆசிரியர். மூர்த்தியும் இளங்கோவும் 10ஆம் வகுப்பு ஆ பிரிவைச் சேர்ந்தவர்களுக்கும் பள்ளி விட்டதும் கால்பந்தாட்ட போட்டி என்று ஆசிரியர் அன்று அறிவித்து விட்டார்.
இரண்டு குழுக்களும் மாலை 4 மணிக்கு விளையாட தயாராக இருக்க வேண்டும் என்று அறிவிப்பு வந்துவிட்டது. இப்பொழுது யார் நம் குழுவிற்கு தலைவனாக இருக்க வேண்டும் என்ற பேச்சு வந்தது. எல்லோரும் இளங்கோதான் குழு தலைவனாக இருக்க வேண்டும் என்று கூறினார்கள். மூர்த்தியும் அதுவே சரி என்று கூறினான். ஆனால் இளங்கோ அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பள்ளிக்கும் மூர்த்தியே குழு தலைவன். ஆகவே வகுப்புக்கும் அவனே குழு தலைவனாக இருக்க வேண்டும். அத்துடன் மூர்த்தி நல்லவன், அதிக அனுபவம் உள்ளவன், விளையாட்டில் கெட்டிக்காரனும் ஆவான் என்று இளங்கோ புகழ்ந்து பேசினான். அவன் பேசியது உண்மையில் விருப்பத்துடன் அல்ல, வஞ்சகமாக பேசினான். எப்படியும் குழுத்தலைவன் பதவியை மூர்த்திக்கு தந்து அவனுக்கு கெட்ட பெயர் வாங்கி தந்து விட வேண்டும் என்பதுதானே அவன் திட்டம். மூர்த்தி முதலில் மறுத்து பார்த்தான். மாவட்ட விளையாட்டு வீரன் இளங்கோவை தலைவனாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். இளங்கோ ஒத்துக்கொள்ளவில்லை. நாளை மறுநாள் மாவட்ட விளையாட்டுப் போட்டியில் முதல் முறையாக விளையாடப் போகிறேன். அந்த பெருமை எனக்கு போதும், இது வேண்டாம் என்று இளங்கோ கூறியதும் மூர்த்தியால் மறுக்க முடியவில்லை. எதையும் எளிதாக நம்புகின்ற மூர்த்தியும் கடைசியில் சரி என்றான். இளங்கோவின் நல்ல மனதை பாராட்டினான். மாவட்டத்தில் சிறந்த ஆட்டக்காரனாக வந்து நல்ல புகழ் பெற வேண்டும் என்று வாழ்த்தினான். இளங்கோ புன்னகை செய்தான். அவனது திட்டம் அவனுக்குதானே தெரியும். மாலையில் கால்பந்தாட்ட போட்டி தொடங்கியது. இரண்டு குழுக்களையும் முதலில் அறிமுகப்படுத்தி வைத்தார் உடற்கல்வி ஆசிரியர். அவரே நடுவராகவும் இருந்தார். விளையாட்டில் அதிக ஆர்வமுடைய தலைமை ஆசிரியர் ஏதோ அவசர வேலையாய் வெளியே போய்விட்டார். ஆனால் விளையாட்டில் விருப்பமுள்ள மாணவர் கூட்டம் மைதானத்தை சுற்றி நிறைந்திருந்தது. ஆசிரியரின் விசில் ஒலி கேட்டதும் இரண்டு குழுவினரும் பாயும் புலிகளைப் போல பந்தை நோக்கி பாய்ந்தனர். பந்தை உதைத்தனர், மேலே பறக்க செய்தனர். வேடிக்கை பார்க்கும் மாணவர்களுக்கோ அதிக உற்சாகமாக இருந்தது. அத்துடன் மூர்த்தியும் இளங்கோவும் சேர்ந்து ஆடியது ஆட்டம் பார்ப்பதற்கு இன்னும் பரபரப்பாகவும் இருந்தது. இந்த நேரத்தில்தான் இளங்கோ தன் திட்டத்தை செயல்படுத்த நினைத்தான். அவன் திடீரென்று அடுத்த குழு ஆட்டக்காரரை இடிக்க ஆரம்பித்தான். விதிகளுக்கு மாறாக ஆடினால் தவறல்லவா? அதனால் நடுவர் அதை தவறு என்று கூறி முதலில் கண்டித்தார். அவன் மீண்டும் மீண்டும் ஒன்றும் தெரியாதவன் போல தவறு செய்யவே நடுவர் தண்டிக்கவும் ஆரம்பித்தார். உடனே இளங்கோ தன் குழு ஆட்டக்காரர்களிடம் நடுவராகிய உடற்கல்வி ஆசிரியர் வேண்டுமென்றே தனக்கு எதிராக விசில் ஊதுகின்றார் என்று கூற ஆரம்பித்தான். தன் குழுவை தோற்கடிக்க ஆசிரியர் முயற்சிக்கிறார் என்று குற்றம் சாட்டினான். மற்றவர்களையும் நம்ப செய்தான். மூர்த்தியிடமும் இதையே கூறினான். அடிக்கடி தவறுக்கு தண்டனை தந்து கொண்டே இருந்தார் நடுவர். உடனே இளங்கோ ஒரு முடிவுக்கு வந்தான். நம்மை தோற்கடிக்க முயல்கிறார் ஆசிரியர். அதனால் நாம் இனிமேல் ஆட வேண்டாம், ஆடுகளத்தை விட்டு வெளியே போய்விடலாம் என்று யோசனை கூறினான். எல்லோரும் சரி என்றார்கள். மூர்த்தியிடமும் கூறினார்கள். ஆசிரியர் செய்வது அநியாயம் என்று சத்தம் போட்டனர். நாங்கள் விளையாட மாட்டோம் என்று ஆட மறுத்தனர்.
மூர்த்தியை அழைத்து கொண்டு வெளியே வந்துவிட்டனர். மூர்த்தியால் பேச முடியவில்லை. அவன் விருப்பம் இல்லாமலேயே வெளியே எல்லோரும் வந்துவிட்டனர். அவனும் வெளியே வந்துவிட்டான். ஆசிரியர் வந்து அழைத்தும் யாரும் போகவில்லை. மூர்த்திக்கு பேச சந்தர்ப்பமே இல்லை. ஆட்டம் முடிந்துவிட்டது என்று ஆசிரியர் அறிவித்து விட்டார். எதிர்குழு வெற்றி பெற்றது என்றும் கூறினார். அதை பற்றி தலைமை ஆசிரியரிடம் புகார் செய்வதாகவும் கூறிவிட்டார். மறுநாள் காலை 10ஆம் வகுப்பு ஆ பிரிவு விளையாட்டு வீரர்கள் அனைவரையும் தலைமை ஆசிரியர் அழைப்பதாக பியூன் வந்து கூறினான். மூர்த்தி முன்னே நடந்தான். அவன் பின்னே மற்றவர்கள் சென்றார்கள். கடைசியாக இளங்கோ வந்தான். தனது திட்டம் பலிக்கப் போகிறது என்று மனதுக்குள்ளே மகிழ்ச்சியடைந்தான். தலைமை ஆசிரியர் முன்னே எல்லா மாணவர்களும் நின்றார்கள். தலைமை ஆசிரியர் கோபமே உருவாக நின்றார். ஒழுக்கம் கற்றுக்கொள்ளத்தான் நீங்கள் பள்ளிக்கு வருகின்றீர்கள். கடமையும் கட்டுப்பாடும் கற்றுக்கொள்ளத்தான் நீங்கள் விளையாடுகின்றீர்கள். ஆசிரியரிடம் பணிவாக நடந்து கொள்ளாமல் அவமரியாதாக நடந்து கொள்வதென்றால் உங்களுக்கு இந்த விளையாட்டே வேண்டாம். இனிமேல் நீங்கள் எல்லோருமே விளையாடும் மைதானத்திற்கு போக வேண்டாம். நீங்கள் இனி எந்த விளையாட்டிலும் கலந்து கொள்ளக்கூடாது. நீங்கள் போகலாம். தலைமை ஆசிரியர் கோபமாக கூறியதை கேட்ட மாணவர்களில் ஒருவன், நாங்கள் விளையாடத்தான் இருந்தோம். எல்லோரும் வெளியே வந்துவிட்டதால் நாங்கள் ஆட முடியாமல் போய்விட்டது. எங்கள் மேல் தவறில்லை என்றான். தலைமை ஆசிரியர் இளங்கோவை பார்த்தார். நம் மாவட்டத்தில் நீ ஒரு நல்ல விளையாட்டு வீரன் என்பதால் தான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். நீயோ ஒழுங்கு கட்டுப்பாடு என்பது தெரியாமல் இருக்கிறாய். நம் பள்ளியின் கௌரவம் என்னாவது? எனக்கு மிகவும் வேதனையாகவும் அவமானமாகவும் இருக்கிறது என்று கோபமாக கேட்டார். இளங்கோ ஓரடி முன்னே வந்து நின்று கொண்டு, ஒழுங்கும் கட்டுப்பாடும் இருந்ததால் தான் இப்படி நடந்து கொண்டேன் சார் என்றான். என்ன உளறுகிறாய்? அதிக பிரசங்கித்தனமாய் ஆட்டத்தை விட்டு வெளியே வந்ததும் இல்லாமல் அதற்கும் சமாதானம் கூறப்போகிறாயா என்று கொஞ்சம் கோபமாகவே கேட்டார். கொஞ்சம் கூட பொறுப்பில்லாதவர்கள் என்று முனகியபடி எல்லோரையும் ஒரு முறை பார்த்தார். நாங்கள் ஆட்டக்காரர்கள்தான். எங்களுக்கு தலைவன் ஒருவன் உண்டு. தலைவன் சொற்படி கேட்க வேண்டியது எங்களது கடமை. குழு தலைவன் ஆடியது போதும் என்றால் கட்டுப்பாடு உள்ள நாங்கள் எப்படி எதிர்த்து பேச முடியும்? உத்தரவிற்கு கட்டுப்பட்டு நாங்கள் வெளியே வந்துவிட்டோம். மைதானத்திற்குள் குழு தலைவன் தான் எங்களுக்கு எல்லாம். குழு தலைவன் பேச்சை கேட்பது தவறு என்றால் நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன் என்றான் இளங்கோ. யார் உங்கள் குழு தலைவன்? தலைமை ஆசிரியர் கண்கள் கோபத்தால் சிவந்து போயின. மூர்த்தி சார் எல்லோரும் ஒரே நேரத்தில் சத்தமாக கூறினார்கள். குழு தலைவன் என்றால் பெரிய இவன் என்று எண்ணிவிட்டாயா? அவ்வளவு திமிர் உனக்கு எப்படி வந்தது? இதுவரை நமது பள்ளியில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததில்லையே. உன் மனதில் நீ என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று தலைமை ஆசிரியர் படபடத்தார். மூர்த்திக்கு ஒன்றுமே புரியவில்லை. தன் மீது எல்லா மாணவர்களும் குற்றம் சாட்டுவார்கள் என்று எதிர்பார்க்கவே இல்லை. இப்பொழுது இளங்கோவும் தன்னை பற்றி தவறாக தலைமை ஆசிரியரிடம் கூறியதும் தடுமாறி போய்விட்டான்.
தலைமை ஆசிரியர் தன்னை நோக்கி கோபமாக பேசியதை கேட்டதும் மூர்த்தி தடுமாறி போனான். சார், நான் ஒன்றும் யாரிடமும் சொல்லவில்லை என்று குழம்பியபடி பேசினான். உன் பதில் எனக்கு தேவையில்லை. நேற்று செய்தது குற்றம். இன்று நீ பொய் பேசி அதை மறைக்க வேண்டாம். நீ செய்த குற்றத்திற்கு என்ன தண்டனை தெரியுமா? நான் யாரிடமும் எதுவும் சொல்லவில்லை சார், என் பேச்சை நம்புங்கள் என்றான். இத்தனை பேர் சொல்வது பொய், நீ சொல்வது மட்டும் உண்மை, அப்படித்தானே? இதோ பார் மூர்த்தி, இதுவரை நீ பள்ளிக்கூட கால்பந்தாட்ட குழுவிற்கு தலைவனாக இருந்தது போதும். இன்றிலிருந்து உன்னை நீக்கி இருக்கிறேன். இந்த ஆண்டு முழுவதும் நீ எந்த விளையாட்டிலும் கலந்து கொள்ளக்கூடாது. இதுதான் உனக்கு சரியான தண்டனை. நீ போகலாம் என்றார். மூர்த்தி தலைமை ஆசிரியருக்கு வணக்கம் செய்துவிட்டு தலை குனிந்தபடியே வெளியே வந்தான். இளங்கோவின் முகத்தில் சந்தோஷம் கூத்தாடியது. தன் திட்டம் பலித்தது என்று தன் இரண்டு கைகளையும் அடிக்கடி குலுக்கிக் கொண்டான். இனிமேல் உங்கள் குழுவிற்கு யார் தலைவனாக இருக்க வேண்டும் என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். எங்களுக்கு இளங்கோதான் வேண்டும் என்று எல்லோரும் கத்தினார்கள். நான் இளங்கோவை குழு தலைவனாக ஆக்கியிருக்கிறேன். இதை உடற்கல்வி ஆசிரியரிடம் கூறுங்கள். நீங்கள் எல்லோரும் பண்புள்ளவர்களாக ஒழுக்கத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறி நீங்கள் போகலாம் என்றார். இளங்கோ குழு தலைவன் என்றதும் அவனை சூழ்ந்து கொண்டு எல்லோரும் கை குலுக்கினார்கள். அவனை அங்கும் இங்கும் தள்ளி கட்டிப்பிடித்துக் கொண்டார்கள். தலைமை ஆசிரியர் அருகில் உள்ள மேஜை மீது ஒரு பெரிய வெற்றி கேடயம் இருந்தது. அதன் மேல் போய் மோதிக்கொண்டார்கள். அந்த கேடயம் தவறி இளங்கோவின் முன் பாதத்தில் விழுந்தது. அது பெரிய கேடயம். மாவட்டத்தில் கால் பந்தாட்டத்தில் சென்ற ஆண்டு வெற்றி பெற்றதற்காக கொடுக்கப்பட்டது. இளங்கோ ஐயோ அம்மா என்று அலறினான். கொஞ்ச நேரத்திற்குள் இளங்கோவின் பாதம் வீங்கி போயிற்று. வலி பொறுக்க முடியாமல் அலறினான். ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகலாம் என்றார் தலைமை ஆசிரியர். பள்ளிக்கு வெளியே நின்று கொண்டிருந்த சைக்கிள் ரிக்ஷா கொண்டு வரப்பட்டது. அதில் இளங்கோவை ஏற்றி கொண்டு சென்றார்கள். டாக்டர் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தார். பரிசோதனை செய்தார். கால் நன்றாக நசுங்கி எலும்பு உடைந்திருக்கிறது. கால் தேறுவதற்கு சுமார் 6 மாதம் கூட ஆகலாம் என்று கூறினார். டாக்டர், நான் நாளை மறுநாள் மாவட்ட கால்பந்தாட்ட போட்டிக்கு போயாக வேண்டுமே என்று அலறினான் இளங்கோ. இந்த கட்டிலை விட்டு நீ எழுந்திருக்கவே கூடாது. காலில் கட்டு போட போகிறோம் என்று அவனை பேச வேண்டாம் என்று தடுத்தார் டாக்டர். காலில் கட்டு போட்டாயிற்று. காலை அசைக்கக்கூடாது என்று உத்தரவும் வந்தது. தனியே படுத்தவாறு இளங்கோ அழுது கொண்டிருந்தான். மாவட்ட விளையாட்டு வீரன் நான் வகுப்பிற்கு விளையாடும் குழுவிற்கு தலைவனாக ஆக வேண்டும் என்பதற்காக எவ்வளவு பெரிய பொய் சொன்னேன். அந்த மூர்த்தியின் மனம் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். இப்பொழுது மாவட்டத்திற்காக விளையாட முடியாமற் போயிற்றே என்று நினைத்தான். கண்ணீர் ஆறாக பெருகி ஓடிக்கொண்டிருந்தது. செய்தி கேட்டு மூர்த்தி ஓடி வந்தான். அவன் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு, கவலைப்படாத இளங்கோ, நாளைக்கே கால் சரியாக போய்விடும். நீ போய் நம் மாவட்டத்திற்காக நன்றாக ஆட வேண்டும். அதுதான் என் பிரார்த்தனை என்று ஆறுதல் கூறினான். என் எலும்புகள் நசுங்கிவிட்டன. ஆனால் என்னால் கால்பந்தாட்டம் ஆட முடியுமா என்று டாக்டர் சந்தேகப்படுகிறார் என்றான் இளங்கோ.
உன் நல்ல மனதுக்கு ஒன்றும் ஆகாது. சீக்கிரம் நீ தேறிவிடுவாய். நீ பெரிய வீரனாக ஆகத்தான் போகிறாய். நிச்சயம் இது நடக்கத்தான் போகிறது என்று மூர்த்தி தைரியம் சொல்லிக்கொண்டே போனான். மூர்த்தி, நான் உன்மேல் பழி போட்டேன். தலைமை ஆசிரியரிடம் தண்டனை வாங்கி தந்தேன். ஆனால் நீயோ அதை பற்றி ஒன்றும் பேசாமல் இருக்கிறாயே. அதுவா, தலைவன் என்றால் நல்லதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதுபோல பழியையும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். உங்களை தடுத்து நிறுத்த முடியாத எனக்கு அது சரியான தண்டனைதான். அது எனக்கு சந்தோஷம்தான், வருத்தமே அல்ல என்றான் மூர்த்தி. என்னை மன்னித்து விடு மூர்த்தி, உனக்கு துரோகம் செய்தேன். நான் வாங்கி வைத்த வெற்றி கேடயத்திற்கே அந்த துரோகத்தை கேட்க பொறுக்காமல் என் காலில் விழுந்து தண்டித்து விட்டது. விளையாட்டு வீரர்கள் தவறு செய்தால் அது ஆண்டவனுக்கு மட்டுமல்ல, பரிசு பொருளுக்கு கூட பொறுக்காது போலும். இனிமேல் நான் உண்மையான விளையாட்டு வீரனுக்குரிய ஒழுக்கம், கட்டுப்பாடு, பெருந்தன்மை, பண்பாடுடன் நடந்து கொள்வேன் என்றான் இளங்கோ. உன் மனம் போல நடக்கட்டும் என்றான் மூர்த்தி. மனதில் எந்தவித களங்கமும் இன்றி இளங்கோ பேசினான். அது அவனது உடல் வலியை போக்கியது. மனதுக்கு நல்ல சந்தோஷத்தை அளித்தது. நீதான் நல்ல தலைவன், உன்னை போல நானும் என்று கூறிய இளங்கோவை மூர்த்தி அன்புடன் கட்டி தழுவிக்கொண்டான். தன்னை சேர்ந்தவர்கள் தவறுகளை மன்னிக்கவும், முடிந்தால் திருத்தவும், திருந்திய பிறகு முன்போல அன்பு பாராட்டுவதும் தான் நல்ல தலைவனுக்கு உரிய பண்புகளாகும். மூர்த்தி நல்ல தலைவனாக இருந்தான். அதனால்தான் இளங்கோ திருந்தினான். இணையில்லாத நண்பனாக மாறினான். இப்பொழுது இருவரும் அன்பு நண்பர்களாக ஆகிவிட்டார்கள். அன்பு எவரையும் வெல்லும் என்பது எவ்வளவு உண்மை பாருங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.